பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள அருள்மிகு கௌமாரியம்மன் கோவிலில் 3 நாள்கள் நடைபெறும் ஆணி திருவிழாவில் பக்தர்கள் வெறும் கையில் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து பக்தி கோஷங்களை எழுப்பி தீச்சட்டி எடுத்து வந்து இளைஞர்களை பரவசமூட்டினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே களம்பூரில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த திருவிழாவையொட்டி தீமிதி நிகழ்ச்சி நடைபெற்றது. 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மன் சிரசு சிலையுடன் கோவிலுக்கு ஊர்வலமாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்ட குண்டத்தில் இறங்கி தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். காரைக்காலில் அமைந்துள்ள புனித வனத்து சின்னப்பர் ஆலயத்தில் மின் அலங்கார தேர்பவனி கோலாகலமாக நடைபெற்றது. ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்ற பின்னர் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்திற்கு புனித நீர் தெளித்து தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சின்னப்பரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளம் இளங்காளியம்மன் கோவில் ஆணி திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரிகளை சுமந்து ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்து வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதன் பின்னர் முளைப்பாரிகளை ஊர்வலமாக எடுத்து சென்று வைகை ஆற்றில் கரைத்து வழிபாடு நடத்தினர்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள புனித உத்திரிய மாதா கோவில் ஆண்டு திருவிழா கொடியிறக்கத்துடன் கோலாகலமாக நிறைவு பெற்றது. கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியதை அடுத்து தேர்பவனி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியாக புனித உத்திரிய மாதா திருவுருவம் பதித்த கொடி இறக்கப்பட்டு ஆண்டு திருவிழா இனிதாக நிறைவு பெற்றது. அப்போது பக்தர்கள் மரியே வாழ்க என முழக்கங்களை எழுப்பி பிரார்த்தனை செய்தனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த பிரதாபராமபுரத்தில் உள்ள ஸ்ரீமன் மதன் சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோபுர விமானத்தின் மீது புனித நீரை ஊற்றி தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கீரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய 100வது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா பக்தர்கள் புடைசூழ வெகு விமரிசையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைகளைத் தொடர்ந்து கோபுர கலசத்தின் மீது ஊற்றி குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீரை ஊற்றி தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே மேமாலூர் கிராமத்தில் அமைந்துள்ள கார்மேல் மாதா கோவில் தேர்பவனி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட 5 தேர்களை கிராம மக்கள் தோளில் சுமந்து ஊர் முழுவதும் சுற்றி வந்து கார்மேல் மாதா மற்றும் அந்தோணியாரை வழிபட்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே தென்கிழக்கு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவிலில் 2.5 கிலோ எடை கொண்ட அம்மன் வெள்ளி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் இருந்து கொண்டுவரப்பட்ட இந்த சிலை திருவாடனை நகருக்குள் மேலத்தாளங்கள் முழங்க வீதி உலாவாக கொண்டுவரப்பட்டது. கோவிலை வந்தடைந்த சிலைக்கு பக்தர்கள் ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். காரைக்காலை அடுத்த திருமலை ராயன் பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விழி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பாலாலய நிகழ்ச்சி நடைபெற்றது. யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து ஸ்ரீ வீழி வரதராஜ பெருமாள் மற்றும் ராஜகோபுர விமானங்களுக்கு பாலாலய பிரதிஷ்டையும் மகா தீபாராதனையும் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருப்பணி தொடக்க விழா நடைபெற்றது. இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி அருகே வாணியந்தல் கிராமத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்ற பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து அம்மனை வணங்கி வழிபட்டு மனமுருக வேண்டுதலை செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் புதிய மரத்தேர் வெள்ளோட்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் ஸ்தல விநாயகருக்கு புதிதாக மரத்தேர் செய்யும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அந்த பணிகள் நிறைவடைந்து புதிய மரத்தேர் வெள்ளோட்டம் நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். யானை குதிரை முன்னே செல்ல தேரானது 4 வீதிகளில் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டது.